அன்பர்களே வணக்கம். 2025ஆம் ஆண்டு பங்குனி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கப் போகின்றன, சிம்மராசி அன்பர்கள் எப்படி இருக்கப் போகிறார்கள், அவர்களுடைய நிலை பங்குனி மாதத்திலே என்ன என்பதை பற்றி இப்போது ஆராய்ந்து பார்ப்போம். அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமாகிய தொழில் ஜீவனஸ்தானத்திலே தனக்காரகனான குரு பகவான் அமர்ந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 9க்குரியவனுடைய சாரத்தில் செல்வது அதைவிட சிறப்பு. குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் பதிவதும், 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தின் மீது பதிவதும், 6ஆம் இடமாகிய ருண ரோக சத்ரு ஸ்தானத்தின் மீது பதிவதும் மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. அன்பர்களே, வண்டி வாகன சுகமும் உங்களுடைய ஆரோக்கியமும் நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்கள் வீடு வண்டி வாகன சுகங்கள் மிக அருமையாக இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய அந்த அமைப்பும் பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் உங்களுடைய எதிரினுடைய பலம் குறையும், கடன் தொல்லை இருக்காது, நோய் நொடிகள் உங்களை விட்டு காத தூரம் ஓடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆக சிம்ம ராசி அன்பர்களுக்கு குருவுடைய அருள் பார்வை மிக சிறந்த பலன்களை கண்டிப்பாக வழங்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் இடங்களில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் இது. இதனுடைய காரணமாக தூர பயணங்களும் லாபங்களும் விரயங்களும் சுப விரயம் என்று சொல்ல வேண்டும் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இது வீடு, சொத்து, வண்டி வாகன சுகங்கள், உங்கள் வசதி வாய்ப்புக்கான ஒரு அங்கீகாரத்துடன் கூடிய ஒரு பயணமாக அமையும். அடுத்தபடியாக பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 7க்குரிய சனி பகவான் 7ஆம் இடத்திலே இருந்து 29/3/2025 அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார். இது அவ்வளவு சிறப்பான சூழ்நிலை இல்லை என்றாலும் உங்களுக்கு அஷ்டம சனியுடைய காலம் ஆரம்பம். ஆக இப்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 7க்கு உரியவர். அந்த அடிப்படையிலே நன்மை தீமைகள் இரண்டுமே சேர்ந்து உங்களுக்கு வழங்கப் போகிறார். ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவைப்படக்கூடிய காலமாக இது அமையும். மேலும் இந்த பங்குனி மாதத்திலே பெரிய அளவிலே உங்களுக்கு எந்த விதமான அமைப்புகளும் செயல்பட போவதில்லை. காரணம், குருவினுடைய நிலை நன்றாக இருக்கிறது என்ற விஷயத்தை இங்கே பார்ப்போம். மேலும் உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 10க்குரிய சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கப் போகிறார். அவர் உச்சம் பெற்று இருப்பதன் காரணமாக உங்களுக்கு நல்ல நிலைகளை வழங்கப் போகிறார். ஆக சுக்கிரனுடைய பங்களிப்பும் உங்களுக்கு சிறப்பாகவே உண்டு. திடீர் யோகம் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆக இது நாள் வரை நீங்கள் தனிக்காட்டு ராஜாவாக இருந்தாலும் இந்த அஷ்டம சனியுடைய கால நேரங்கள் உங்களுக்கு சற்று நெருடலான ஒரு காலமாக அமையும். ஆகவே சிம்மராசி அன்பர்கள் சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒரு புறத்திலே 6ஆம் இடத்திற்கும் மற்றொரு புறத்திலே 7ஆம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார். 6க்குரியவன் 8ஆம் இடத்திலே செல்வது சிறப்பு. ஆனால் 7க்குரியவன் 8இலே இருப்பதும் ஒரு வகையில் ஒரு சில பலன்களை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஆக உங்களுக்கு ஒரு சிறப்பான நிலை காத்து கொண்டு இருக்கிறது என்பதை சொல்லலாம். எதிலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு கால நேரமாகவும் இது இருக்கிறது என்பதையும் நீங்கள் மனதிலே பதிய வைத்து கொள்ள வேண்டும். ஆக சிம்மராசி அன்பர்கள் நல்ல நிலையை அடையக்கூடிய காலமாக இருந்தாலும் சற்று எச்சரிக்கையுடனும் நிதானத்துடனும் நடந்து கொண்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.